கடந்த மூன்றாம் திகதியன்று கேகாலை யட்டியாந்தோட்டை பனாவத்தை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினால் ஐந்து வீடுகள் முற்றிலும் சேதமான நிலையில் இருவர் உயிரிழந்திருந்தனர். நாம் அனைவரும் இந்த தீயில் உயிரிழந்த இருவரை பற்றி மட்டுமே சிந்தித்தோமே தவிர அந்த தீயினால் தங்களுடைய உடைமைகளையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் இழந்து தவிக்கும் ஏனையவர்களினுடைய பிரச்சனைகள் குறித்து கவலை கொள்ளவில்லை. கடந்த மூன்றாம் திகதியன்று அதிகாலை ஏற்பட்டிருந்த கொடூர தீ விபத்தில் அங்கு வாழ்ந்து வந்த ஐந்து குடும்பங்களின் வீடுகள் முற்றாக தீக்கிரையாகியிருந்தது. தற்பொழுது அந்த மக்கள் தங்களுக்கென்று ஒரு வாழ்விடமின்றி, வாழ வழியின்றி, உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி கண்ணீரோடு தங்களுக்கு உதவிக்கரம் நீட்டிட யாராவது வந்துவிட மாட்டார்களா என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கின்றனர். அந்த மக்களை நாங்கள் சந்திக்க சென்றிருந்த போது அவர்களினுடைய நிலைமையும் அவர்களினுடைய கண்ணீரும் எங்களுடைய மனதில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. தங்களுடைய மகளுக்கு திருமண ஏற்பாடு செய்திருந்த தந்தையொருவர் மகளுக்காக சேர்த்து வைத்திருந்த அனைத்து பொருட்களும் தீயில் கருகிவிட்டன என கூறி கதறியதை பார்க்கும் பொழுது ஒரு நிமிடம் நம்முடைய சகோதரிக்கோ நம்முடைய நண்பிக்கோ நம்மில் ஒருவருக்கோ இவ்வாறு ஒரு நிலை ஏற்பட்டிருந்தால் என்னவாகும் என்று சிந்தனையில் மூழ்கியது எங்களின் மனம்.
கடந்த மூணாந்தேதி எங்கள் வீடு லயமெல்லாம் எரிஞ்சிச்சு. எரிஞ்சு நாங்கள் அங்கே இங்கே ஒவ்வொரு இதில் தான் இருந்து இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு இந்த மீடியாஸை பார்த்துட்டு எங்களுக்கு நிறைய பேர் மீடியாஸ் மூலியமாக எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பொருட்கள் தந்துக்கிட்டு இருக்காங்க, சமைச்சு சாப்பிட்றதுக்கு பொருட்கள் தந்துக்கிட்டு இருக்காங்க. தற்போது சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூட இட வசதி தோட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ வசதியே இல்லை இன்னும். அதனால அதில் தான் நாங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரி, என்ன செய்யணும்? ஆனால் இந்த இதை வரைக்கும் எங்களை எந்த அரசியல்வாதி வந்தாங்க அன்றைக்கி எல்லாமே எல்லா அரசியல்வாதியும் வந்து நெருப்பு பிடிக்கிற அன்றைக்கி எல்லாம் வந்துட்டு போனாங்க. நாங்கள் இன்னும் வேதனையில் தான் இருக்கோம். அந்த ஆறுதல் சொல்கிறது கூட அடுத்த அரசியல்வாதிலாம் வரலை. இப்படி இவங்க அரசியல்வாதி வந்துட்டு போய பிற்பாடு எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு வீடை மட்டும் இந்த அரசியல்வாதிகள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு வீடுங்களை கட்டி தாங்க, எவ்வளோ சுருக்காக கட்டி தரணுமோ கட்டி தாங்க. ஏன்னு கேட்டால் என் மகளே நான் கல்யாணத்தை வச்சுருக்கேன், அதுக்கு நான் எந்த வீடை கேட்டு வாங்குறது? ஏன் இப்போது வந்து கூலியெல்லாம் எனக்கு கட்டக்கூடிய பணமும் இல்லை, வசதியும் இல்லை. நான் என்ன கேட்டால் வேலை வெட்டியும் இல்லாமல் தான் நான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் அன்னன்னைக்கு உழைச்சா தான் எங்களை பொழப்பே போகிறது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு கூலிக்கு எடுத்து ஒரு வீடு கட்டையோ இல்லாட்டி கூலிக்கு சொந்த காணியை கொடுத்தாலும் ஒரு வீடு கட்டுறக்கூடிய வசதியாக இல்லை. தயவு செய்து எல்லா அமைச்சர்கிட்டையும் நான் மிச்சம் தாழ்மையோட கேட்குறேன், எங்களுக்கு வீடை கட்டி தரப்பாருங்க சுருக்கா, உங்களுக்கு கோடி புண்ணியமாக இருக்கும்.
எங்களுடைய மூணாம் தேதியிலேருந்து இப்படி வீடு எரிஞ்சு பற்றி எரிஞ்சு இப்போ அஞ்சு வீடுகள் நாசமாகி போயிடுச்சு. இதனால் ஒருத்தருமே எங்களுக்கு அரசியல்வாதிகள் வந்து ஒரு உதவியுமே எங்களுக்கு செஞ்சது இல்லை இது வரைக்கும். அரசியல்வாதிகள்லாம் வந்து வந்து சும்மா பார்த்துட்டு தான் போகிறாங்களே ஒழிய அதை பற்றி ஒரு கதைக்கிறதுக்கும் இல்லை. இது வரைக்கும் அவங்க ஒரு சாப்பாடோ கொடுத்து இல்லை சொல்லப்போனால். அவ அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக செய்தி மூலியமாக பார்த்தவங்க அனைவரும் வந்து எங்களுக்கு சாப்பாடு, உடுப்பு, பல சாப்பாடு சாமான்கள்லாம் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எஸ்டேட்லேயும் பேசி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த சாப்பாடை வச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு நிரந்தர இடம் இல்லை எங்களுக்கு சொல்லப்போனால். பா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டில் எங்களால் வாழ முடியுமா? முடியாது. சரியான கஷ்டமாக நாங்கள் இருக்கிறோம். எங்கள்கிட்ட பெரிய வ பண வசதி இல்லை. பண வசதி இருந்திருந்தால் நாங்கள் இப்படியெல்லாம் அலமோத தேவையில்லை, நாங்கள் வீடை கட்டிட்டு போயிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இல்லை. நீங்கள்லாம் கட்டாயம் அரசியல்வாதி அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து இந்த எங்களுக்கு இந்த ஒரு அஞ்சு வீடை கட்டி தாங்க. எங்களுக்கு தனித்தனியாக ஒரு வீடை கட்டி தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். நீங்கள் இதுக்கு முன்னுக்கு வரணும். நீங்கள் ஓட்டு கேட்கும் போது மட்டும் தான் வாரீங்க, அதுக்கு பிற்பாடு வர மாட்டேங்கிறீங்க. அந்த நேரத்துக்கு மட்டும் வந்துட்டு நீங்கள் கும்பிட்டு போகிறீங்கன்னு ஒழிய அதுக்கு பிற்பாடு எங்களை கணக்கெடுக்க மாட்டேங்கிறீங்க. கட்டாயம் நீங்கள் இந்த செய்யாட்டி எங்களால் வாழ முடியாது. கட்டாயம் நீங்கள் பாருங்கள் எங்களை. க தயவு செய்து இது இந்த வீடியோ இந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். உங்களை நாங்கள் ஒன்றுமே நாங்கள் கே ஏசவோ பேசவோ இல்லை. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம் வந்து எங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு தாங்க. இது மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். இப்போ எங்களுக்கு நிரந்தரமாக நாங்கள் எங்கள் பிள்ளைகள் படிக்கணும். கொஞ்சம் பாருங்கள், எங்களுடைய பிள்ளைகள் படிக்கணும். நாங்கள் சின்ன ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அது எங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் எத்தனை நாள் தான் வச்சுருப்பாங்க எங்களை. கொஞ்சம் பாருங்கள், கட்டாயம் இதை செஞ்சு தாங்க. இது தான் உங்கள்கிட்ட நாங்கள் முக்கியமாக கேட்டுக்கிட்டோம். நன்றி.
இப்போதைக்கு ஒரு கொஞ்ச ஒரு சின்ன சின்ன வீடை வாங்கி எங்களுக்கு இங்கே இருந்த வீட்டுங்களில் ஆள் இல்லாத இடத்த பார்த்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதிலே எங்களுக்கு எந்த நாளைக்கும் இருக்க இயலாதே. ஏன்னா எங்களோட பிள்ளைகளும் இங்கே இருக்க வரணும், அவங்களும் இங்கே தங்கணும். அதுக்காக எங்களுக்கு இந்த வந்து கேட்குறவங்களோ பார்க்குறவங்களோ அரசாங்கமோ மந்திரிமாரோ எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடை கட்டி ஒதுக்கி கொடுக்கணும். அதைத்தான் நாங்கள் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க. எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை. உடுப்பு சாமான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஆக்கி திங்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ நாங்கள் இருக்கிற வீடையும் பறி கொடுத்துட்டு இப்படி இருக்கிறோம்.
ஒன்று ஒன்றும் எடுக்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. வா எதுவும் செஞ்சு தரேன்ட்டு தோட்டத்துலேயும் ஒன்றும் ஒன்றும் கேட்குறது பார்க்குறது இல்லை. எங்களுக்கு வீடு வசதி தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு ஒன்று வேணும். தோ இது நாங்கள் யார் சொல்லி ப வாராங்க, படம் எடுக்கிறாங்க, சே பேசுகிறாங்க, போகிறது உண்டு தான். இப்போ நாங்கள் இது என்ன செய்கிறது? இன்னொரு வீட்டில் எவ்வளோ நாளைக்கு நாங்கள் இப்படி இருந்துக்கிட்டு ரோட்டு ரோட்டாக அப்படி இப்படி இருந்துக்கிட்டு எங்களுக்கு அப்படியே இருக்க இயலாது. நாங்கள் இருக்கிறத எங்களை சரி உங்களுக்கு உரியான ஒரு வீடு வேணும்.
கேகாலை யட்டியாந்தோட்டை பனாவத்த பகுதியில் தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வீடுகளை பெற்றுக் கொடுப்பது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கடமையல்லவா? குறித்த அதிகாரிகளே, இது உங்களின் கவனத்திற்கு.